மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கில கணக்குப்படி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்த அந்த நாளில் அன்று இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு மே குருஹோரை வேளையில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கும்பராசியில் சஞ்சாரம் செய்த கண்டகச்சனி அன்று முதல் சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான மீன ராசியில் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அஷ்டமச்சனியாக சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. ராஜயோகத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் தைரியமும் வலிமையான வாக்குறுதியும் வாக்குத்திறனும் மிகுந்த பக்தியுடனும் ஆச்சார அனுஷ்டானங்களிலும் சிறந்து விளங்குபவர்களாகவும், இவர்களில் சிலர் நல்ல கல்வியில் தேர்ச்சியும் சிலர் ஆராய்ச்சி செய்யும் மனப்பக்குவமும் உடையவர்களாகவும் நல்ல அந்தஸ்துடன் பிரபலமான ராஜயோகமும் இவர்களில் சிலருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு.
இவர்களில் சிலருக்கு என்ன நோய் வந்தாலும் உடனே குணமாகும் யோகமும் உண்டு. பொதுவாக செய்யும் தொழிலில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் பொறுப்புடனும் செயல்படுவார்கள். அதே நேரம் தன்னுடைய அந்தஸ்துக்கு குறைவாக இருப்பவர்களிடம் அலட்சியமாகவும் அதிகாரத்துடனும் மனதில் கர்வத்துடனும் நடந்து கொள்பவர்களும் இவர்களில் சிலர் உண்டு. அடிக்கடி அதீத கோபமும் படபடப்புடன் செயல்படும் குணமும் உண்டு. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜாதகம் பூரண ஆயுள் ஜாதகமாக அமைந்தால் எண்பது வயதிற்கு குறைவில்லாமல் சுக சௌகரியங்களுடன் வாழும் தகுதி படைத்தவர்களாக இருப்பார்கள். மேலும் ராசி அதிபதி சூரியன் இந்த கோச்சாரத்தில் எட்டாம் இடத்தில் மறைவதால் சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. சிலருக்கோ வம்பு வழக்குகள் ஏற்படலாம்.
அதிகம் கவனமாக இருக்க வேண்டும். விஷ பயம், அதாவது விஷ ஜந்துக்களால் ஏதேனும் தீங்கு விளையவும் வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. வெறி நாய்களிடம் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். திருட்டு பயம், பகைவர்களால் பயம் ஆகியவையும் இருக்கலாம், அதிலும் கவனம் தேவை. சிலருக்கு பொருள் வரவு, தன லாபம் ஆகியவை பூமி வகையால் ஏற்பட வாய்ப்புள்ளது. எடுத்த காரியங்களில் வெற்றி, வெகுகாலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, மேலும் மன மகிழ்ச்சியான சம்பவங்களும் இதுபோல நடக்கலாம். திருமண தடை நீங்கி திருமணம் நிறைவேறும் யோகமும் உண்டு. நெருப்பினால் பீடை உள்ளது, அதிலும் எச்சரிக்கை தேவை. ரியல் எஸ்டேட், வீடு கட்டுமானம் இது போன்ற தொழில்களில் ஈடுபடுபவருக்கு நல்ல லாபம் தரும் காலமாகும். மனைவி மக்களால் சுகமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எதிரிகள் அதிகரிக்கவும் மற்றவர்களுக்கு கட்டுப்பட்டும் இருக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. பக்தி சுற்றுலா அல்லது தீர்த்த யாத்திரை போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. இவர்கள் பரிகாரமாக திங்கட்கிழமை தோறும் அந்தி சாயும் வேளையில் ஒரு அரச மரத்த அடியில் தனி விநாயகர் சன்னதி அமைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில், அதுவும் சர்ப்பங்களுடன் கூடிய விநாயகராக இருந்தால் மிகவும் நல்லது. அந்த விநாயகருக்கு முன்பு மாலை வேளையில், அதாவது அந்தி சாயும் வேளையில், நாட்டு சர்க்கரையில் ஒரு வெற்றிலை, பெரிய அகலமான வெற்றிலை வாங்கி அதிலே நாட்டு சர்க்கரையில் விநாயகர் பிடித்து, அந்த நாட்டு சர்க்கரையில் பிடித்த விநாயகரின் அந்த கூம்பு பாகத்தை லேசாக சமப்படுத்தி அதிலே பச்சை கற்பூரம் வைத்து ஏற்றி வணங்கிவிட்டு ஏழு முறை அந்த சன்னதியை சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வரும் பொழுது ஆறு முறை கிளாக் வைஸாக, எப்போதும் ஒரு கோயிலை அல்லது ஒரு ஆலயத்தை எப்படி சுற்றுவோமோ அதுபோல் சுற்றிவிட்டு ஏழாவது முறை ஆறு ஆறு முறை வலம்புரியாகவும் ஏழாவது முறை இடம்புரியாகவும் சுற்ற வேண்டும். அப்படி சுற்றும் பொழுது ஓம் கங் கணபதையே நமக என்ற விநாயகரின் மூல மந்திரத்தை உச்சரித்தபடி சுற்ற வேண்டும். இவ்வாறு சுற்றி வந்து அர்ச்சனை செய்து அந்த அர்ச்சனை பொருட்களை, அதாவது தேங்காய் பழம் போன்றவற்றை அங்கேயே வைத்துவிட்டோ அல்லது அந்த அர்ச்சகருக்கோ அல்லது அங்கு வரும் யாரேனும் ஒருவருக்கு அதை தானமாக தந்துவிட்டு எதையுமே அந்த பொருட்களை எடுக்கக்கூடாது. விபூதி, புஷ்பம், குங்குமம், மஞ்சள் பொடி இது போன்ற விஷயங்களை மட்டும் பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு செய்து வர இப்பொழுது நான் இதற்கு முன்பு கூறிய தீய பலன்கள் மாறி இந்த பரிகாரத்தை தொடர்ந்து அஷ்டமச்சனி முடியும் காலம் வரை செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியம். அப்படி தொடர்ந்து செய்து வந்தால் எல்லா வகையான துன்பங்களும் நீங்கி இன்பங்களே நடக்கும் என்பதிலே எள்ளளவும் ஐயமில்லை. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் நன்றியும். நல்ல பலன்களோடு இந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த அஷ்டமச்சனியை கடந்து சென்று நல்ல பலன்களை அடைய உங்களை ஆண்டவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் K G P arivazhagan. நன்றி, வணக்கம்.